அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பரம்பரையை பழித்து பேசுவது, அதாவது குறை கூறுவது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏதாவது ஒரு பிரச்சனையில் யாரையாவது திட்ட வேண்டிய அல்லது குறை கூற வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அவரை திட்டுவது, அவரை குறை கூறுவது என்பதை கடந்து அவருடைய பரம்பரையை பழித்து பேசக்கூடிய நடைமுறை பலரிடம் இருப்பதை பார்க்கிறோம். நீ யார் என்பது எனக்கு தெரியும், உன்னுடைய அப்பன் பாட்டன்மார்களெல்லாம் எந்த அளவிற்கு மோசமானவர்கள் என்பது எனக்கு தெரியும், ஏன் உன்னுடைய பரம்பரையே எந்த அளவிற்கு மோசமானது என்பதை நான் அறிவேன் என்றெல்லாம் மிகச் சாதாரணமாக பேசிவிடுகிறார்கள். அன்பானவர்களே, இவ்வாறு பரம்பரையை பழிப்பது, குறை கூறுவது எந்த அளவிற்கு தவறான ஒரு செயல் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையோடு கூறுகிறார்கள். அன்பானவர்களே, முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய நூற்று இருபத்தி ஓராவது செய்தி இதை நமக்கு விளக்குகிறது. மனிதர்களிடம் இருக்கக்கூடிய குணங்களில் இரண்டு குணங்கள் குஃபுர் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த குணங்கள் குஃபுருடைய, அதாவது காஃபீருடைய அடையாளங்கள் என்பதையே இவ்வாறு கூறுகிறார்கள். அந்த இரண்டு குணங்களில் முதலாவது பரம்பரையை பழித்து பேசுவது, இரண்டாவது இறந்தவர்களுக்காக ஒப்பாரி வைப்பது. அன்பானவர்களே, இறைவனே இல்லை என்ற நிலைப்பாட்டில் யார் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் காஃபீர்கள், அந்த நிலைப்பாட்டைத்தான் குஃபுர் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் பரம்பரையை பழித்து பேசுவதை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குஃபுருடைய அடையாளமாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இவ்வாறு செய்வதிலிருந்து நாம் எந்த அளவிற்கு எச்சரிக்கை உணர்வோடு விலகி இருக்க வேண்டும் என்பது நமக்கு புரிகிறது. எனவே இனிவரும் காலங்களிலாவது இதுபோன்று பரம்பரையை பழித்து பேசுவதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.